ராஜசேகர் பயனுள்ள தகவல் பகுதியில் இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல் வந்து சிக்கன் குழம்பு மண் பாத்திரத்தில் எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு மண் பாத்திரத்தை நல்லா சூடாக்குனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு கரண்டி கடலெண்ணெய் மிக்ஸ் பண்ணி போட்டு சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வெடித்ததுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம், பல ஊர் ஸ்லாங் வெறி வெடிக்கிறது, பொரியிறது, வதக்கிறது. அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயம், சிக்கன் குழம்புக்கு தேவையான பட்டை, இலை, கிராம்பு என்னென்ன தேவையோ அதையும் போட்டு நல்லா வதக்கி ஒரு வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டு அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா மூடி போட்டு நல்லா மொறுமொறுன்னு வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய அளவு சைஸ் தக்காளியை சின்னதாக கட் பண்ணி அதையும் அதில் போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுங்க, ஒரு அரை ஸ்பூன் உப்புத்தூள் போடுங்க. போட்டு நல்லா வதக்குங்க. கிண்டு கிண்டுன்னு கிண்டுங்க. உங்கள் ஊர் பாஷையில் என்னென்ன செய்வீங்களோ அதெல்லாம் செய்யுங்க. வதக்குங்க, வணக்குங்க, வதக்குங்க, கிண்டுங்க, கிளறுங்க. நல்லா கிளறுனதுக்கப்புறம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, என்னென்ன உப்பு மசாலா என்னென்ன தேவையோ எல்லாமே போட்டு எலுமிச்சம்பழ சாறு எல்லாமே மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரமாக கலக்கி ஊற வச்சுருந்த கால் கிலோ சிக்கனையும் போட்டு நல்லா வதக்கி மூடியை போட்டு சிம்மிலே நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் வர மல்லி, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் எல்லாமே வதக்கி வெறும் ஆயில் விடாமல் வறுத்து சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாமே போட்டு அதை நைஸாக மிக்சியில் அரைச்சி அந்த விழுதுவையும் போட்டு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கி மிக்சி ஜாரையும் கழுவி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. இதெல்லாம் மிதமான தீயில் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சாலும் பிடிக்கும், சொல்ல முடியாது. நானே இப்போ தான் முதல் முறையாக மண் பாத்திரத்தில் சமைக்கிறேன். அதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. மிக்சி ஜாரெல்லாம் கழுவி ஊற்றுனதுக்கப்புறம் பத்து நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமாக இது நல்லா மிகவும் சுவையாக எப்போதும் வைக்கிறத விட நல்லா டேஸ்டியாக சு ருசியாகவும் இருந்தது இது நாங்கள் சாப்பிடும்போது. அப்புறம் அரை மூடி தேங்காயை, வெறும் தேங்காய் மட்டும்தான் போடணும், அதில் வேறு எந்த இது மிக்சிங்கும் பண்ண வேணாம். அதை மிக்சியில் அரைச்சி நைஸாக அந்த விழுதையும் குழம்பு ஓரளவு செட்டு ஆனதுக்கப்புறம் போட்டு ஊற்றிட்டு அந்த மிக்சி ஜாரையும் நல்லா கழுவி அதில் கவித்து விடுங்கள் குழம்புக்குள்ளே.
இதுக்கப்புறம் உப்பு இருக்கான்னு பாருங்கள். உப்பு இல்லை அப்படின்னா உங்கள் குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு தான் நான் போட போகிறேன். நீங்களும் அதே அளவு கல் உப்பை போட்டு மிக்ஸ் பண்ணி கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தாலும் அது தலையில் போட்டு மூடி வேக வச்சுருங்க நல்லா. இது நாள் வரைக்கும் வச்ச சிக்கன் குழம்போட மண் பாத்திரத்தில் வச்ச சிக்கன் குழம்பு இன்றைக்கி செம்ம டேஸ்ட்டாக நல்லா ஸ்பாஞ்சியாக வெந்திருந்தது, சூப்பராக இருந்தது. இதுக்கு வந்து மசாலா எப்படின்னா மல்டி பர்பஸ் மசாலா தான் ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டேன் தாளிக்கும் போது. அந்த மல்டி பர்பஸ் மசாலா எப்படி தயாரிக்கிறதுன்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது உங்களுக்கு தேவைப்பட்டும்னா அந்த வீடியோவை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். மல்டி பர்பஸ் பிரியாணி ஆல் நான்வெஜ் ஐட்டத்துக்கு அந்த மசாலா பொடி சேர்த்துக்கலாம். அப்புறம் பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே கோழி குழம்பு மணக்க மணக்க நாட்டுக்கோழி குழம்பு அளவுக்கு ஒரு வாசனை வந்தது. சூப்பர். எலும்பும் கறியுமா சேர்த்து தான் நான் வந்து குழம்பு வச்சுருக்கேன். வெறும் போன்லெஸ் எல்லாம் எடுத்து நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிட்டேன். கொத்தமல்லி தழை இருந்தால் தூவி இறக்கி நீங்கள் சாதத்தை போட்டு சுட சுட நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவல் அல்டிமேட் சுவையாக இருக்குது. மண் பாத்திரத்தில் வைக்கிறதுனால இதில் வந்து சீக்கிரம் வெந்துடுது. நான் கூட இதுக்கு கேஸ் அதிகமாகும் அப்படின்னு நினச்சேன். இதுக்கு முன்னாடி மீன் குழம்பு ஒன்று வச்சேன், ஆனால் வீடியோ எடுக்கலை. இது மண் பாத்திரம் வாங்கினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் வீடியோ. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.